நந்தினி தொலைக்காட்சி சீரியல் மூலம் தமிழ் மட்டுமல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடா என்ற நான்கு தென்னிந்திய மொழிகளிலும் பிரபலமாகியுள்ள நந்தினி சீரியலின் அருண் கதாபாத்திரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். இவரது நிஜ பெயர் Rahul Ravi. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கேரள மாநிலம் திரிச்சூரில் உள்ள திரிப்ரையர் என்ற ஊரில் பிறந்தார். இவரது தந்தை ரவி மற்றும் தாய் ஷேமா ரவி. இவருக்கு ஒரு தங்கை உள்ளார். அவரது பெயர் வர்ஷா. தனது பள்ளி படிப்பை அங்கேயே முடித்த இவர் பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை எர்ணாகுளத்தில் உள்ள மாதா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் முடித்துள்ளார். ஒரு ஹேர் கேர் கம்பெனி நடத்திய டேலண்ட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இவருக்கு வெற்றி கிடைக்கவே அதன் மூலம் சில விளம்பர படங்களில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மலையாள படமான டால்ஸ் என்ற படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு dial one zero nine one, Kattumakkan, ஒரு இந்தியன் பிரணய கதா மற்றும் ஜோமன்டே சுவிசேஷங்கள் என்ற மலையாள படங்களில் இவர் நடித்துள்ளார். திரைப்படங்கள் மூலம் ஓரளவு மக்களிடம் இவர் சென்றடைந்தாலும் இவர் நடித்த பொன்னம்பிலி என்ற தொலைக்காட்சி தொடர் மூலம்தான் அதிகப்படியான ரசிகர்களை இவர் கவர்ந்துள்ளார். இந்த பொன்னம்பலி சீரியல் மலையாள தொலைக்காட்சியான மழவில் மனோரமாவில் ஒளிபரப்பானது. இத்தொடரில் இவருடன் நடிப்பவர் நந்தினி சீரியலில் ஜானகி ஆவியாக நடிக்கும் அதே மாளவிகா வேல்ஸ் தான். பொன்னம்பிலி சீரியல் மூலம் மலையாள ரசிகர்களை கவர்ந்த இவர் நந்தினி சீரியல் மூலம் தென்னிந்திய ரசிகர்கள் பலரை கவர்ந்துள்ளார். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது தெலுங்கு படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். அதோடு தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து கொண்டே தனது எம்பிஏ படிப்பையும் முடித்துள்ளார். இதுவரை நடிகராக இருந்து வந்த இவர் தற்பொழுது மழவில் மனோரமா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் D four junior versus senior என்ற ரியாலிட்டி ஷோவையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இவருக்கு தமிழ், மலையாளம், ஹிந்தி மொழிகளில் நன்கு பேசத் தெரியும் என்பது இவரது பலமாக உள்ளது. எனவே விரைவில் இவரை தமிழ் படங்களிலும் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.